ஆ.
சரி, தமிழில் 2 நிமிடம். அதனைத் தொடர்ந்து நாங்கள் அந்த எழுத்துக்குள் சேர்த்தல் பிரித்தல் செய்து கொள்ளலாம். முதல்ல யார் வர போகிறீங்க தமிழில் 2 நிமிஷம்?
நேவிசக்கா விடுங்கோ. நேவிசக்கா கூப்பிடுறேன்டா.
அவர் பிஸி,
நேவிசக்கா
ஓ, என்னது சொல்லுங்க.
அவர் பிஸி. எனக்கு தமிழில் 2 நிமிடம் வர போகிறீங்களா?
என்ன சாமா?
ஒரு சாமானியம் இல்லாத அவன் நிகழ்ச்சி தமிழில் 2 நிமிஷம்.
கதைக்க போறீங்களா?
நீங்க இல்ல, ஓ, நீங்க சொல்லுங்களேன். நான் வேற வாரேன்.
ஓகே.
நானா?
இனிய வணக்கம் நேஸ் பிலிப்ஸ்,
வணக்கம் வாணி. வணக்கம் வாணி.
எப்படி இருக்கிறீங்க?
நலமாக இருக்கின்றோம்.
இப்போ எங்கே வீட்டை வந்துட்டாரா மகன்?
வரவில் வரத்தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்.
இல்லை, பெல் சத்தம் கேட்டுது, அவர் வர இல்லையோ?
என்ன சொன்னீங்க?
பெல் சத்தம் கேட்டுது, அவர் வர இல்லையோ?
அப்படி ஒன்றும் கிடையாது.
எங்கள் கார்லையா போகிறீங்க?
மகிழ்பூர்த்துக்கு தான் செல்ல இருக்கின்றேன்.
எங்கே தூரமா ஹாஸ்பிட்டல்?
ஆஸ்பத்திரிக்கு நான் போக மாட்டேன்.
ம்,
கடைக்கு செல்ல இருக்கின்றேன்.
கடைக்கு.
கண்ணாடி கடைக்கு.
இல்லை, கண்ணாடி ஏதோன்னு சொன்னீங்க, அதை தான் கேட்டேன்.
கடைக்கு, கண்ணாடி கடைக்கு.
கண்ணாடி கடைக்கு. வேறு அப்போ பக்கத்தில் மரக்கறி கடையில் அப்படி எதுக்கும் போகலையா?
அப்படியான உத்தேசம் கிடையாது.
நான் வாங்கிட்டு வரலாம் இந்த பீன்ஸ் பைத்தங்காய் இதுகளை.
நிறைய இருக்கின்றது.
ம், இப்போ பக்கத்தில் இருக்கிற கடை என்ன? பேக்கரி எதுவும் இருக்கா?
எல்லாம் இருக்கின்றது.
இல்லை, என்ன கடை என்ன கேட்குறோம்.
மரக்கறி கடை இருக்கிறது, பான் கடை இருக்கிறது.
வேறு அவுட்டு ஓடுங்க. அஞ்சு கடைகள் வந்துட்டு
இல்லை,
கடையை போட்டு கடைஞ்சிட்டீங்க போங்க.
நானும் அதுக்குள்ளாம் பிடிப்பீங்கன்னு போட்டு டக்குன்னு கோடு விட்டேன்.
கடையை போட்டு கடைஞ்சி இப்போ நடை பயணத்தில் ஓடுங்க.
நான் இப்ப என்ன வெண்டுட்டேனா?
இல்லை, தோத்துட்டீங்க.
ஓ, வந்துட்டீங்க வந்துட்டீங்க.
5 கடைகளை தந்துட்டீங்க எங்களுக்கு.
இல்ல, ஒரு நிமிஷம்.
அஞ்சு கடையில வந்து போய் சாமான வாங்கிட்டு வாங்க.
5 கடைகளில் போண்டு கண்ணாடியை வாங்கோ, மற்ற மரக்கறியை வாங்கோ, மற்ற மீனை வாங்கோ, மற்ற பழங்களை வாங்கோ, மற்ற சப்பாத்தை வாங்கோ.
கண்ணாடி கடை, கண்ணாடி கடை, கண்ணாடி கடை, மரக்கறி கடை.
5 கடையும் போட்டு ஓடியா.
நகுலவதியை இணைஞ்சிட்டா.
நன்றி நேவிஸ் பிலிப் சரளே, நன்றி.
ஐயோ, ஐயோ.
வணக்கம். வணக்கம் நகுலவத்தில் தோழர்களே, உங்களுக்கு அந்நேரம் ஆரம்பம்.
வணக்கம். வணக்கம் வாணி அவர்களே.
வணக்கம். நீங்கள் அவரிடம் போகலையா?
வெளியில் செல்ல இருக்கிறேன்.
ஏன் நைட்டு கோயிலுக்கு போயில்ல?
போறதுக்கு வசதி கிடையாமல் இருந்தது.
சொன்னீங்க சந்தர்ப்பம் கிடைச்சுமா நான் போயில்லன்ட்டு.
வீட்டில் மகனும் பேரப்பிள்ளைகளும் வந்திருந்தார்கள்.
வந்திருந்தா நான் அவர்களை விட்டுட்டு நீங்கள் போயிட்டு வந்திருக்க வேண்டியது தானே. வளமை போகிற நீங்கள் தானே.
அவர்கள் வரும்போது நான் நிற்க வேண்டும் தானே வீட்டில்.
மற்றவர்களுக்காக நாங்கள் நிறைய விஷயங்களை செய்து தான் இப்படி இருக்கிறோம். நாம் நமக்கு என்னென்ன வருதோ பறந்துடணும், செய்திடணும்.
அப்படித்தான் கேட்டவர்கள் கூறினார்கள்.
அது உண்மை.
அரிய சந்தர்ப்பத்தை விட்டு விட்டேன்.
ஓ, நமக்கா மற்றவர் விட்டு தந்த சரித்திரம் எந்த பக்கம் இல்லை, உங்களுக்கு இருக்குன்னு தெரியல. ஆ, நல்ல அழகான பூக்கள் இருக்குது பின்னால், சுவர்த்து பூ அது.
எங்கள் வீட்டில் ஒரு முறை பூத்த போது எடுத்தேன்.
இப்போ எல்லா பூக்களும் முடிஞ்சதை, அஞ்சு அஞ்சு முடிஞ்சதை பூத்து
இருக்கின்றன குறைவாக.
அதான் இருக்கின்றன குறைவாக. என்ன தமிழ்றாப்பா இது, இருக்கின்றன குறைவாக. எனக்கு கூடுதலாக அப்படி என்ன இந்த மாதிரி கோயிலுக்கு கொடுத்துருப்பீங்களே கூட.
நிறைய அவற்றை பிடுங்கி கொடுத்தேன்.
மாலை கட்டி கொடுக்குற பழக்கம் இருந்ததா?
சில சந்தர்ப்பங்களில் மனம் விரும்பி செய்வேன்.
மாலை கட்டுவீங்களா நல்லா?
ஊசி நூலிலால் கோத்து தான் மாலையாக எடுப்பேன்.
அந்த சரம் மாதிரி எது செய்வார்கள் அது தெரியாதோ?
அதை செய்ய தெரியும் எனக்கு, செய்வது குறைவு.
ஆ ஆ, செய்ய தெரியும், செய்வது குறைவே. ஆசை ஒரு கடவுளும் செய்கிறண்டா செய்யத்தானே வேணும்.
சில வேளைகள் மனம் அதற்கு முடியாம இருக்கு.
சரி, வாழ்த்துக்கள், நன்றி.
நன்றி. நானும் விடைபெறுகிறேன்.
செய்வன வந்தது 2 தரம். ஆ, வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.
நானும் விடைபெறுகிறேன்.
ஆ சரி, எல்லாரும் ஓடுங்க. நன்றி, வணக்கம். அப்படின்ட்டு போட்டி எனக்கு செல்விக்காக தான் எல்லாத்துலேயும். நன்றி, வணக்கம். ஆ, வணக்கம் செல்வி தேர்ந்தெடுத்து வாங்க. உங்களுக்கு நேரம் ஆரம்பம். எப்படி இருக்கிறீங்கோ?
நல்லாகவே இருக்கிறேன்.
இந்த கற்றாழை காட்டுக்குள்ளே போயிருக்கிறீங்க, குத்தலையா கற்றாழை இந்த முள்ளுகள்?
கற்றாழை எங்கள் வீட்டில் படம் இருந்து அதைத்தான் போட்டேன்.
ஆ, அப்போ காட்டுக்குள்ளே புகுந்த இல்லை.
நீங்கள் சொல்வது தவறு.
இந்த கற்றாழை க்ரீம் வந்து எத்தனை மாதத்துக்கு பாவிப்பீங்க ஒரு டப்பா?
அது பாவிப்பதை பொறுத்துத்தான்.
நீங்கள் மத்தியானம் இரவுக்கு ரெண்டு போடுவீங்களா, அல்லது இரவில் 2 வேறு க்ரீம், அல்லது காலையில் வேறு க்ரீம், இப்படியெல்லாம் போடுவார்கள். நீங்கள் என்ன மாதிரி?
குளித்துவிட்டு சில நேரங்களில் அதை பாவிப்பது உண்டு.
அப்போ பல நேரங்களில்
மீண்டும் ஒரு தடவை கூறுங்க.
இப்போ சில நேரங்களில் கத்தாழை, பல நேரங்களில்
எது கையில் அம்பிடுதோ அதை செய்து கொள்வேன்.
அப்போ எல்லா க்ரீமும் போடுவீங்க, உங்களை அலர்ஜி கொண்டும் இல்லை.
எனக்கு ஒவ்வாமை குறைவு.
அப்போ எல்லா க்ரீமும் போடலாம்.
அதைத்தான் ஆரம்பத்தில் இருந்து சொன்னேன்.
சோப்புகள் என்ன மாதிரி குறிப்பிட்டதா அல்லது இல்லாமா?
எனக்கு சிலது வந்து பிடிக்காட்டி அதை தவித்துக் கொள்ளும்.
பிடிக்காட்டி ஏண்டா அலர்ஜிக்கு வந்தாலோ அல்லது?
அப்படி என்று சொல்ல முடியாது.
ஆ, ஆனால் பவுடர் போடும் பழக்கம் இருக்கா?
போடுவதும் உண்டு.
என்ன பவுடர், என்ன பேரில் இருக்குது?
தாயத்தில் இருந்து வரும் பொழுது வாங்கி வந்தேன்.
ஓ, அந்த ஜாட்லியாண்டு சொல்வார் நல்ல பவுடர் ஆமாண்டு, அதான் பாவிக்கிறது.
ஆரம்ப காலங்களில் அதை பாவித்ததும் உண்டு.
ஓ, இப்போ ஏன் பாவிக்கிற இல்லை?
அது எனது கண் பார்வையில் தெரியாமல் போய்விட்டது.
அதானே அங்கே பெரிய ஃபேமஸ். அது பொன்ஸ். வேறு என்ன பேர்கள் இருக்கும்?
1400 இலங்கை பணத்தை கொடுத்து ஒரு தகரப்பேணி வாங்கினேன்.
1400 கூட தானேண்ணா?
இப்பொழுது எல்லாம் விலைதானே.
ஓ, அப்போ எவ்வளோ காலம் பாய்ப்பீங்க? இரவு பகலன்னு போடுவீங்களோ அல்லது அங்கே போக்கில் போடுவீங்களா?
எங்கும் போவதென்றால் வேறு அதை பாவிப்பதுண்டு.
பாய்ப்பா உண்டு. ஓகே,
நேரமும் வந்துவிட்டது.
நேரம் வந்து விட்டது. வாழ்த்துக்கள்.
நன்றி, வணக்கம் வாணி. <laughs>
கண்ணும் கருத்தமாக இருக்கிறீங்க. வாங்க.
வணக்கம் வாணி.
வணக்கம் சொல்லித்தார்களே.
என்ன நீங்கள் கல்யாண வீட்டுக்கு போனேன்னு சொன்னீங்கள். எத்தனை பாமுக உறவுகள் யாராவது வந்தார்களா?
ஆரம்பத்தில் கூறிவிட்டேனே, பல குடும்பங்கள் வந்தார்கள் என்று.
அதுதான் எனக்கு விளங்கவில்லை நீங்கள் கூறுனது.
பல குடும்பங்கள் வந்தார்கள் என்று சொன்னேன்.
தெரிஞ்சவர்கள் யார் வந்திருந்தார்கள்?
ஜதுநந்தன் குடும்பம் மற்றும் மறந்து போய்விட்டேன்.
ஓகே, மறந்துட்டீங்க.
அதைத்தான் கூறினேன்.
எப்படி சாப்பாடுகள் எல்லாம் எப்படி தான் சாப்பாடுகள்?
நல்ல சாப்பாடு, உபசரிப்புகள் நன்றாக செய்தார்கள்.
மச்சமா மாமிசமா? மச்சமா மரக்கறியா?
உங்களுக்கு தெரிந்தது தானே, மரக்கறி சாப்பாடு தான்.
நேற்று நடந்த கல்யாண வீடு சனியா ஞாயிறா?
சனிக்கிழமை நடந்தது.
சனிக்கிழமை நடந்தது. சில பேர் வந்து மச்சமும் கொடுப்பதானே. லண்டனில் மச்சம் கொடுப்பது இல்லையா? ஏன்னா தெரியல. கல்யாண வீடுண்டா இப்ப கேள்விப்பட்டேன் மச்சங்களும் கொடுக்குறாண்டு.
நாங்கள் சென்ற இடங்களில் அது கொடுத்த மாதிரி ஞாபகம் குறைவு.
அதான் ஏண்டா நானும் கேள்விப்பட்டேன் சில இடங்களில் மச்சமும் கொடுக்கிறார்கள் என்று. அதைத்தான் கேட்டேன். ஒரு நாட்டுக்கு நாடு வித்தியாசம் தானே. அப்படி நிறைய சனம் உங்களுக்கு சந்தோஷமா இருந்தது போட்டு வந்தது.
மிக சந்தோஷம்.
மற்றவர்கள் எப்படி இருக்கிறார்கள்?
எல்லோரையும் பார்த்தது மனமகிழ்வை தந்தது.
அப்ப ஒரு நாள் தடவை மாப்பிள்ளை பொண்ணுவை வர சொல்லி இருக்காதீங்க.
ஏற்கனவே கூறிவிட்டோம்,
வருவார்.
பார்ப்போம் என்று சொன்னார்கள்.
சொன்னாங்க. ஓகே. ஏன் கௌரி தவக்குமார் ஆக்கள் ஏன் கவிதை கௌரி தவக்குமார் எழுதாம விட்டுட்டார். கௌரியும் முன்னர் வாழ்த்துகள் எழுதலாம் எழுதுவார். ஒன்று வானலை பக்கமே காண கிடைக்கல. கதைப்பீங்களா?
வேலைதான் காரணமாக இருக்கலாம்.
வேலை தான் காரணமா? காலை பின்னேரம் வேலை போறவர்.
மீண்டும் கேட்டுவிட்டு சொல்கின்றேன்.
என்ன வேலையண்டு?
அதைத்தான் கூறினேன்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். <laughs> இல்ல வரையக்குள்ள கொஞ்சம் விட்டு லேட்டா தான் உங்களோட இது வருது. ஏன் ஏன் அப்படித்தான் வருதா குரல்?
இல்லை, சரியா வந்த உடனே கூட வருது.
ஆ. இல்ல நீங்கள் யோசிச்சு அந்த என்ன உள்வாங்கிட்டு கதைக்கிறீங்கல்ல.
இல்லை, அந்த கூறினே கூறினே ரெண்டு ரெண்டு சொல்லிட்டேன் இல்லை, அதில் கொஞ்சம் ஜோதிச்சுட்டு ரெண்டை மூணு ரெண்டு சொல்லிட்டேன்.
ஆமா. 2 தரம் சொன்னீங்க. <laughs> 2 தரம் சொன்னீங்க.
இல்லை இல்லை, இப்போ மச்சம் உண்மையிலேயே இப்போ எங்களோட ஊர்லெல்லாம் மச்சம் தான் கொடுக்குறது.
ஆ.
எங்களோட என்ன செய்வாருன்னா, இப்போ உண்மையிலேயே இப்போ ஹோலில் எண்ணக்கெல்லாம் ஐயரெல்லாம் ஓமம் வளர்த்து செய்யக்கலாம் அது கொடுக்குறப்பல தான்.
ஓ.
ஆனால் இப்போ ஊரில் வந்து அநேகமாக கோயில்லாம் செய்வார்கள்.
ஓ!
கோயிலில் செய்துட்டு ஐயரை வச்சு செய்துட்டு பிறகு வந்து ஹோலில் எல்லோரும் கூப்பிட்டு சாப்பாடு கொடுக்குறது மச்ச சாப்பாடாக கொடுப்பார்கள்.
ஆ.
ஆனால் இப்போ கொஞ்சம் அதுவும் குறையுதா மட்டும் பேச்சு நடக்குது. கூப்பிட்றதே ஒரு ஒரு கல்யாணத்துக்கு ஊரை கூப்பிட்றது அன்றைக்கு அதுக்கு மரக்கறியை தந்து போட்டு வாங்களுதான்றாங்களன்ட்டு. ஆனால் அவர்களோட ரீசனும் சரி. ஏனென்றால் ஒரு ஊரை கூப்பிட்றதே அந்த ஒன்றுக்கு தான். அதுக்குள்ள ஏன் மரக்கறியை
அது ஊர ஊர கூப்பிட்டா மரக்கறி சாப்பாடு சாப்பிட இல்லாதோ?
ஆ
நீங்கள் ஊர கூப்பிட்டுட்டு ஆறடிச்சு தான் சாப்பாடு குடுக்குறது அல்லது
அது மனதுக்கு அது அவர்களும் சந்தோஷம், கொடுக்குறவர்களும் சந்தோஷம் உண்டு. அது ஒரு ஒரு பாட்டி ஒரு விருந்து பிரசாரம் தான்.
இல்ல தனியா ஆடுதான் சாப்பாடோ கோழி?
கோழி ஆடு எல்லாம் எல்லாம் இருக்கும்.
ஆ.
ஆனால் கோயிலில் இப்போ கோயிலில் அது தாலி கட்டிட்டு வந்துட்டு ஹோல் எடுத்து செய்தால் அப்படி தான் செய்வார்கள்.
ஆமாம்.
அநேகமாக அப்படி தான் அங்கே அப்படி தான் நடக்கிறது. இப்போ ஹோல்லேயே ஐயரை கூப்பிட்டு செய்கிறது எனக்கு இப்போ தெரியாது என்ன மாதிரி நான் இப்போ சொல்ல இல்லை, அப்போ சொல்கிறேன்.
ஓ!
அநேகமாக வீட்டுகளில் கூடுதலாக வீட்டுகளில் தான், வீட்டுகளில்.
ஓ!
அப்போ கோயிலில் எப்படியும் போய் கோயிலில் தாலி கட்டிட்டு வந்து வீட்டில் இந்த சாப்பாடு போட்டு மற்ற இப்போ என்ன பிரியாணி தானே, யாரை கேட்டாலும் என்னத்துக்கும் அங்கே ஒரு சொல்லுவார்கள்.
ஆ. ஆமாம்.
என்னன்னு கேட்டால் அதே பிரியாணி தானக்கா, அதே சிக்கன் பொரியலும் ஒரு பிரியாணியும் மாசி சம்பலும் தானட்டு சொல்லுவார். ஆனால் சந்தோஷமாக இருந்தது. ஆனால் கல்யாணம் கூட எனக்குள்ள நான் ஜோதிச்சேன் பையனை கூப்பிட்டு எல்லாம் செய்யக்கலாம் அதுக்கு.
அதாவது எங்கட பக்கம் மரக்கறி தானே இப்ப.
ஆனால் இப்போ சாமர்த்திய சடங்குக்கு கொடுக்கலாம். காரணம் என்னென்னா வீட்டிலேயே ஐயரை கூப்பிடணும்,
ஓ! முதலே கூப்பிடுறாங்க.
கூப்பிட்டுட்டு தொடக்கலாம் கழிச்சிட்டு அது அடுத்த வருஷமெல்லாம் செய்யணும் ஹோலில். அப்போ ஏன் அதில் மரக்கறி கொடுக்குறீங்க?
அதுதான்.
அதில் எதுவுமே செய்கிற இல்லையே நீங்கள். ஆக்களை கூப்பிட்டு கொடுக்க மஞ்சத்தை கொடுங்களேன்.
போன சனிக்கிழமைக்கு முதல் சனிக்கிழமை 2 சனியா போயிட்டது. எங்கட அக்காட பேத்திக்கு சாமத்திய வீடு நடந்தது கனடாவில. முதல் ஐயரை கூப்பிட்டு வீட்டுல துடாக்கு கழிச்சு எல்லாம் செய்து போட்டு, அவர்கள் வீட்டு குடும்பம் மட்டும் அப்படி செய்து போட்டு இது பிறகு இது எங்களோட சொந்தக்கார பிள்ளை எல்லாரும் கூப்பிட்டு மச்சத்தோட தான் சாப்பாடு.
ஆ ஆ நல்லது. ஆ
சொன்னா இதுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை. சந்தோஷமா கூப்பிட்டு சாப்பாடு கொடுக்குறோம், மச்சம் தான் சாப்பாடு.
அதை தான் இப்போ கேட்டுட்டு கேட்டிங்க சாப்பிட மாட்டாங்களோன்ட்டு சாப்பிட மாட்டான்.
ஓ!
அதை விட இதை கொடுத்தீங்கன்னா அவர்களுக்கு ஒரு சந்தோஷம். அது நீங்கள் சாப்பிடாம அதை பிளேட்டோட வச்சுட்டு போகிறத விட இது உண்மையிலேயே அளவெடுத்து சாப்பிட்டுட்டு அப்படி தான் நாங்கள் ஊரில் செய்கிறது.
ஆமாமாம். ம். ஆ.
மாதிரி சாமர்த்தியம் எல்லாம் நாங்கள் உண்மையிலேயே எல்லாத்துக்கும் இப்போ இங்கே நீங்கள் இறந்த வீட்டுக்கெல்லாம் சாப்பாடு கொண்டு போக மாட்டீங்களா மச்சம்?
ஓ!
அங்கே மச்சம் தான் கொடுக்குறது.
மச்சம் தான் கொடுப்போம்.
ஆ.
அப்புறம் பிள்ளை பிறந்து அந்த தொடக்கு கழிக்கிறதுக்கு ஐயர் வந்து போயிடுவோம், மச்சம் தான் கொடுப்போம். சாமத்தியத்துக்கு மச்சம் தான் கொடுப்போம். கல்யாணத்துக்கு மச்சம் தான் கொடுப்போம். இப்போ சாப்பிட்டவெல்லாம் கெட்டு போன இல்லை, சாப்பிடாதவங்களாம் நல்லா இருக்கிற மட்டும் இல்லை தானே.
ஓ! நல்லா இருக்கிறேன்டா. ஆனா அங்க கல்யாண வீடுண்டா நாலாஞ்சடங்குக்கும் மச்சன் சமைக்கிறதொழிய மற்றபடி அந்த கதைக்கே இடம் இல்ல.
சாப்பாடு தானே நாங்கள். இல்லை இல்லை, உங்களோட என்ன தெரியும், உங்களோட ஊரை தெரியாது. அங்கால பக்கம் பார்க்க போனால் ஆ ஊண்டா எல்லாத்துக்கும் மறக்கறி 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 என்னைக்குல அது பிறகு அதுகள் முடியாது.
எங்கள ஊர்கள்ல நாலாஞ்சடங்குக்கு தான் மச்சம் குடுக்குறது.
தேர் திருவிழா தீர்த்தம் கோயிலண்டு வந்து சேரும் சரியா.
ஓ! கோயிலுக்கு தான்.
அதுக்கு ஒரு பிள்ளை இருக்கிறடா இப்படி எல்லாமே.
இல்ல இப்ப பாத்தீங்களா, 5ஆம் மாசம் முடிய தொடங்கின திருவிழா மாறி மாறி கோயில் திருவிழா வந்தோம்.
ம். ஆ.
அம்மன் கோயில், பிள்ளையார் கோயில், காளி கோயில் அப்படி என்று வந்து நல்லூர் துர்க்கை அம்மன் கோயில் அப்படி என்று வந்து ஒவ்வொரு ஒரு மாவட்டபுரம் அந்த இது இப்ப செல்ல சன்னதி வரையும் வேண்ட அம்மம்மா வேண்ட வீட்டுல வேண்ட அண்டியாக்கள் எல்லாம் இப்ப கிட்டத்தட்ட ஒரு 4 மாசம் 3, 4 மாசமா போச்சு.
இல்லை சாப்பிடல சாப்பிடல. அப்படிதான் தம்பி ஊரில் உள்ள தம்பி சொன்னார்.
அது இடைக்குள்ள ஒரு நாள் 2 நாள் அந்த தீர்த்தம் முடிஞ்ச பிறகு கேப் இருக்கும் 2 நாள்.
அதுக்குள்ளே சாப்பிட்டுட்டு அப்போ ஊரில் உள்ள தம்பி சொன்னார், அக்கா ஒரு முறையும் இல்லாத மாதிரி இந்த முறை தனங்களுக்கு 365 நாளில் ஆக 65 நாளும் மச்சம் சாப்பிட்டோமோ தெரியாதான்.
அதுக்குள்ளேயும் மீன்காரன் வீட்டை வந்தா தானே மீன் வாங்கலாம். ஓ!
காரணம் என்னன்னு சொன்னால் அவர் அந்த இப்போ கொஞ்சம் எல்லாரும் கொஞ்சம் அந்த பக்தி பரவசங்கள் கூடிட்டுது.
ஆ.
அப்போ இது தீமிதிக்கிறவ தம்பி ஊரில்.
ஓ!
அப்போ அதுக்கே விடணுமாம் 15-20 நாளுக்கு முதல்ல அவர் அந்த அந்த கோயில் திறக்கவே விட்டுருவேணுமாம்.
ஆ.
பிறகு ஊர் கோயில் கண்ணையம்மனில் இருந்து இவங்களோட ஊர் வர்றது எங்களோட ஊர் வர்றது தம்பி எங்கள் உலகிலண்டா ஒய்ஃபுன்ற ஊர் பக்கத்தில்.
ஆமா.
முதல்ல அதெல்லாம் பெருசாக எடுக்கிற இல்லை. ஓகே அங்கே தானே கோயிலுக்கு போகிற நேரம் மட்டும் மரக்கறி சாப்பிடுவோம். இப்போ அப்படி இல்லை, ஃபுல்லாக விட்டுருவேணும் மச்சத்தை விட்டுட்டு.
ஆ.
அப்போ மரக்கறி மரக்கறி நேற்று சொல்லப்பட்டுட்டுப்பா சாப்பிட்டு மச்சத்தை மரக்கறியை சாப்பிட்டு சாப்பிட்டு களைச்சி போன மக்கா 365 நாளில் கணக்கு பார்த்தா ஆக ஒரு 65 நாளும் சாப்பிட்ருப்போம் தெரியாதான். வேறண்டா தொடர்ந்து இப்போ இனி நவராத்திரி வருது அப்படியே வந்து சரி அப்படி வருதல்லோ. இப்போ நான் சொன்னேன் உடம்புக்கு நல்லதுடா அது. மற்றது ஊரில் வந்து ஃப்ரெஷ் மரக்கறி சாப்பிடலாம். அங்கே கீரையோ பைத்தங்காயோ வெண்டிக்காயோ எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக வந்து சேரும் என்ன.
ஓ!
அப்போ அது சாப்பிட்லாம் தானே பழகிட்டேன் தங்களுக்கு வந்துட்டு.
கத்தரிக்காய், வெள்ளரிக்காய், தக்காளி.
அங்கே வந்து எப்படியும் ஒரு மரவள்ளி கிழங்கு பொரியல் ஒரு சொதி இருந்தாலும் காணும்
காலையில
ம்.
ஊரில்.
ரேடியோவில் ஒரு செய்தி கேட்டிருந்த வாணி, இலங்கையில் ஏதோ ஒரு ஆலயத்தில் 10 பெண் பிள்ளைகளுக்கு இந்த பூப்புனித நீராட்டு விழா செய்தாங்களாம்.
ம். 10.
ஒரே 10 பெண் பிள்ளைகளுக்கு பூப்புனித நீராட்டு விழா, அந்த சாம பிள்ளைகளுக்கு 10 பிள்ளைகளுக்கு செய்தாங்களாம் ஒரு கோவிலில் வச்சு.
ஓ.
அப்படி செய்வாங்களா?
ஒரு கோடில் வச்சு கல்யாணம் தான் அது இலவச கல்யாணம்னு செய்கிறவங்க.
ஓ! அது இப்ப செல்ல சன்னதியில எல்லாம் போன கிழமை 108 பேருக்கு கல்யாணம் நடந்தது. சிங்கப்பூர்ல இருந்து.
கல்யாணம் செய்வாரு, பூ புனித நீராட்டு விழா செய்த
இருக்கலாம். சில பேர் கஷ்டப்பட்டு போட்டு ஒரே ஹோல்ல வந்து செய்திரு
கஷ்டப்பட்ட குடும்பங்களாக தான் அப்படித்தான் இருக்கணும். கஷ்டப்பட்ட குடும்பங்களுக்கு தான் 10 பிள்ளைகளுக்கு செய்தாங்களாம் ஒரே நேரத்தில் ஒரு
இருக்கு.
ஆ தெரியல, இருக்கலாம் இருக்கலாம்.
கோயிலில் சொல்லி காலையில் இலங்கையில்
இருக்கலாம்.
செய்தி கேட்டிருந்தேன். நல்லா தானே அப்படி செய்கிறதுன்னு.
ஆ.
இல்லாத ஆட்களுக்கு ஒரு வசதியான இது, வசதி இல்லாத பிள்ளைகளுக்கு அப்படி செய்யலாம் தானே.
ஏன்னா அந்த பிள்ளைகளை விளம்பரப்படுத்தத்தான் 10 பிள்ளைகளுக்கும் செய்தவையோ.
ம்.
இல்லை, விளம்பரப்படுத்துகிற அப்படின்னு இருக்கேன் இயலாதுங்க.
ம்.
அந்த பிள்ளைகள் என்னவோ இந்த என்னத்துக்காக தெரியல.
இல்ல வேற ஒண்டா செய்யலாம், அது வேற விஷயம்.
ஆ, அதான் அந்த ரேடியோவில் காலையில் செய்தி.
இதை செய்யத்தான் வேணுமோன்றது தான் எங்கட கேள்வி.
அதான் இல்ல அந்த 10 பிள்ளைகளுக்கும் ஒரு பிறந்த நாளோ என்னத்தையும் செய்திருக்கலாம் தான்.
ஆ. இதை செய்யத்தான் வேணுமோ? அதுவும் ஹோல் எடுத்து அது செய்யலாம்.
இது பூப்புனித.